Tambaram அடுத்த சிட்லப்பாக்கத்தில் தீ விபத்தில் முழுவதும் எரிந்து போன ஏடிஎம் இயந்திரத்தில் 8,35,000 ரூபாய் பணம் எரியாமல் தப்பியது. அதிகாரிகள் முன்னிலையில் இயந்திரம் உடைத்து திறந்து பார்த்தபோது அதிகாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர். சென்னை தாம்பரம் அடுத்த சிட்லப்பாக்கம் அண்ணா தெருவில் HDFC வங்கி ஏடிஎம் மையத்தில் 19ஆம் தேதி சிசிடிவி பழுதுபார்க்க பிரகாஷ் என்ற ஊழியர் ஈடுபட்டார். அப்போது ஏசியின் உள்பகுதி இயந்திரத்தில் தீப்பற்றியதால் பிரகாஷ் வெளியேறினார். தீயணைப்பு வாகனத்தில் தீயை அணைத்த நிலையில் ஏடிஎம் முழுவதுமாக எரிந்த நிலையில் மேலும் கட்டிட உள்பகுதி முழுவதிலும் சேதமானது. HDFC வங்கி சார்பில் அந்த ஏடிஎம் இயந்திரத்தில் 8,35,500 ரூபாய் இருக்க வேண்டும். அதனால் ரூபாய் தாள்கள் எரிந்ததா தப்பியதா என அதிகாரிகள் தரப்பில் கேள்வி எழுந்தது. இதனால் இயந்திரத்தை உடைத்து திறக்க 4 நாட்கள் கழித்து வங்கியின் உதவி துணைத் தலைவர் ரத்னவேல், NGM ஏரோனைட் சர்வீஸ் ராஜேஷ்குமார், சிட்லப்பாக்கம் உதவி காவல் ஆய்வாளர் கந்தவேல் முன்னிலையில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். முக்கிய லாக்கரை உடைத்து பார்த்தபோது 500 ரூபாய், 100 ரூபாய் என 8,35,500 ரூபாய் பணத்திற்கு சேதம் ஏற்படாமல் இருந்தது. அதனை உரிய முறையில் வங்கி கிளைக்கு கொண்டு சென்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.